மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது உள்ளுணர்வு, ஆன்மீக வளர்ச்சி எல்லாமே அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட ஆசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய சூழல் இப்போ உருவாகுது. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு உயர்வை நீங்கள் இந்த வருடம் நிச்சயமாக பெறுவீங்க. அன்பு, பொறுமை, புத்திசாலித்தனம், கடினமான உழைப்பு இது எல்லாமே ஒரு சேர இருக்கக்கூடிய ராசி மீனராசி. நீங்க பாருங்க, குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட ஆண்டா அமைய போகுது? தொழில், குடும்பம், வியாபாரம், நிதி நிலைமை இதுல என்ன மாதிரியான மேம்பாடுகள் உருவாக போகுது? இந்த வருடம் பாருங்க, பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அந்த பெயர்ச்சிகளால என்ன மாதிரியான விளைவுகளும் தாக்கங்களும் மீனராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்க? சாதகமான வாய்ப்புகள் என்ன, பாதகமான விளைவுகள் என்ன, எந்த விஷயத்துல கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசிக்காரங்க குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால நீங்க வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்வதால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பான உயர்வை தரவும் நீங்க தொடர்ந்து வியாழக்கிழமையில சிவபெருமான வழிபாடு செய்வதால நல்ல ஒரு உயர்வை பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்தடையும். சிவபெருமானின் அருளால் மீனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில பாருங்க எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற்ற நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களுடைய சுய ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், உங்க ஜாதக கணிப்பை எளிமையா தெரிஞ்சுக்கலாம். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெற இது உதவியா இருக்கும். ஏன்னா இந்த வருடம் பல முக்கிய கிரக பயிற்சி நடக்குது. உங்க ஜாதக கணிப்புல கிரகங்கள் எப்படி இருக்கு, அதனால என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜோதிடத்தை கணிச்சா எளிமையா தெரிஞ்சுக்கலாம். உயர்வு பெற என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு கட்டாயமா உங்களுக்கு உதவியா இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நாம இப்ப பாருங்க, இந்த புத்தாண்டு நிற நடக்க இருக்கக்கூடிய இந்த சமயம் நேர்மறை மற்றும் எதிர்மறையான மாற்றத்தை கிரக நிலை அமைப்புகள் கொண்டு வந்து தருது. பன்னிரெண்டு ராசிக்குமே என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு அப்படிங்கிறது நம்மளோட சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ மீன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டின் தொடக்கத்துல பாருங்க, கல்வி, தொழில், உறவுகள், நிதி மற்றும் ஆரோக்கியத்துல தனித்துவமான மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பும் உருவாகுது. நேர்மறையான தாக்கமும் இருக்கு, எதிர்மறையான விளைவும் இருக்கு. இதிலிருந்து நன்மைகளை பெற என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மீனராசி அன்பர் உங்களுக்கு பாருங்க, இப்போ உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருடம் கலவையான பலன்களை கொண்டு வந்து தருது. ஆனாலும் சில நேரத்துல நீங்க பெறக்கூடிய பலன்கள் கொஞ்சம் பலவீனமானதா இருக்கும். சனி பகவான் உங்களுடைய முதல் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த நிலை ஏழரை சனியா கருதப்படுது. அப்படி இருந்தாலும் லக்ன வீட்டுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய பார்வையில பார்த்தா சனியின் இந்த நிலைமை ஆரோக்கியத்துக்கு சாதகமா கருதப்படலை. அதனாலதான் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்றோம். சனி பகவான் உங்களுக்கும் அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வாத தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வயிறு தொடர்பான பிரச்சனை அவ்வப்போது தொல்லை கொடுக்கும், வாயு தொடர்பான பிரச்சனை வரும், சோம்பல் மற்றும் சோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு மீன ராசிக்காரங்களுக்கு சூரியன் மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களுமே அசுப விளைவுகளை சில நேரத்துல உங்களுக்கு தரதுனால சில பல காயங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் பாருங்க, உங்க ராசி அதிபதி குரு உங்களுக்கு எதிர்மறையான சூழல்ல இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய அம்சத்துல இருக்கிறாரு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை துணிச்சலா எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றல் குரு பகவானால உங்களுக்கு கிடைக்குது. குரு பகவான் ஒரு கவசம் போல பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பார். ஏன்னா குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் உங்களோட நான்காவது வீட்டுல சஞ்சாரம் செய்யறாரு. அதுக்கப்புறம் ஜூன்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் குருவின் நிலை ரொம்பவுமே நல்லா இருக்கு. அப்ப பாருங்க, ஆரோக்கியத்திலுமே நல்ல ஒரு மேம்பாடு வரும். பின்னடைவு இருந்துச்சுன்னா முன்னேற்றம் இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்க கவனமா தான் இருக்கணும். குரு சஞ்சாரம் வரைக்கும் சிறப்பான உயர்வை பெறணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். வலுவான ஆரோக்கியத்தை அனுபவிக்க நீங்க உணவு பழக்க வழக்கத்தை சீராக கடைபிடிக்கணும். உடல்நல பிரச்சனைகளை நீங்க உணவு பழக்க வழக்கத்தின் மூலம் சீராக்கலாம். அதே போல யோகா, தியானம் செய்யறது மனதுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். தேவையில்லாத விஷயத்தை போட்டு குழப்பிக்காதீங்க, இது ரெண்டையும் தவிர்த்துடுங்க. அதுக்கப்புறம் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கல்வி அடிப்படையில பார்த்தா சாதகமான பலன்களை பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். உங்க உடல்நிலை வலுவா இருந்தால்தான் இந்த ஆண்டு கல்விக்கு ரொம்பவுமே நல்லதா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க. இதனால நீங்க நல்ல ஒரு உயர்வுமே பெற முடியும். ஏன்னா படிக்கிறதுக்கு உடல் ஆரோக்கியம் கட்டாயம் தேவை, உழைக்கிறதுக்குமே உடல் ஆரோக்கியம் கட்டாயம் தேவை. இத்தகைய சூழ்நிலையில உங்கள் படிப்பில் செயல்திறன் அதிகரிக்கும். அதே நேரத்துல உயர்கல்விக்காரகனான குரு ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உங்களோட நாலாவது வீட்டுல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த நிலை வந்து கல்வியை பொறுத்த வரைக்குமே நல்லதா இல்லை. ஆனா ஏதாவது ஒரு வகையில படிப்பு விஷயத்துல குருவே உங்களுக்கு உதவியாகவும் அமைவார். சுற்றி உள்ள சூழல் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமைய போகுது. அப்படி இருந்தாலும் இது ரா ராசிக்காரங்க வணிகம் தொடர்பா எந்த விதத்திலையுமே பெரிய அளவுல ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்தே ஆகணும். உங்க முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களோட பத்தாவது வீடு மற்றும் ஏழாவது வீட்டின் மீது பார்வையை பதிக்கிறாரு. இது போன்ற சூழ்நிலை உங்கள் தொழிலில் மந்த நிலையை கொடுக்கும். இதன் காரணமா உங்களோட வேலை முன்பை விட இப்ப கொஞ்சம் மெதுவா இருக்கும். எந்த ஒரு வேலையிலுமே நீங்க மேற்கொள்றதுக்கு முன்னாடி முயற்சிகளை அதிகமா போடுங்க, கடினமா உழைங்க.
கடினமாக உழைச்சா நன்மைகளை பெறலாம். சோம்பேறித்தனமாக இருந்தால் ரொம்பவுமே பிரச்சனை வந்துடும். இந்த ஆண்டு புதனின் நிலை உங்களுக்கு வணிகத்தில் சராசரி பலன்களையும் கொடுக்குது. ஆனால் சனி மற்றும் ராகு சாதகமான நிலையில இல்லாதனால நீங்கள் வந்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்தா நல்லது. அதுவும் ஒரு சிலர்லாம் வந்து பாருங்க, அதை செஞ்சால் நல்லது, இதை செஞ்சால் நல்லது அப்படின்னு பேராசையான வார்த்தைகளை சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகளுக்கு மயங்கிடாதீங்க. அதனால தான் ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்கிறோம். வெளிநாடோடு தொடர்புடைய இறக்குமதி ஏற்றுமதி தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தியான நிலை வரலாம். அப்படி இருந்தாலும் சில மாதங்கள் பாருங்க உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்போ வெற்றி பெறும் யோகம் இருக்குது. ஆனால் பெரிய அளவில் ஆபத்தை நீங்கள் எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் தொழில் வாய்ப்பு, இதை பார்த்தா சராசரியை விட உங்களுக்கு தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்குது மீனராசி அன்பர்களுக்கு. இந்த ஆண்டு பெரும்பாலான நேரத்தில் கேது பகவான் உங்களோட ஆறாவது வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறாரு. அத்தகைய சூழல்ல நீங்க கடின உழைப்போடு உங்களோட பணிகளை சரியான நேரத்தில் முடிச்சா, அதே போல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செஞ்சா அதற்கேற்ற முன்னேற்றத்தை நீங்க கட்டாயம் பெறுவீங்க. உங்களுடைய கடமைகளை அலுவலக விதியை பின்பற்றி செய்யுங்க. மூத்தவங்களோட பார்வையில உங்களோட பணிகள் சிறப்பாக இருந்தால் அதற்கேற்ற நன்மைகளை நீங்க கட்டாயம் பெறுவீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு சீராக இருக்கும். எல்லா விதத்திலுமே நீங்கள் உங்களோட பணிகளை சிறப்பாக செஞ்சால் அதற்கேற்ற முன்னேற்றத்தை பெறலாம். மற்றவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் நீங்கள் எந்த ஒரு தலையீடும் செய்யாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை மற்றவங்கள செய்ய வைக்காதீங்க. இது ரெண்டையுமே நீங்கள் தவிர்க்கணும். அதே போல் மற்றவங்கள பற்றி அவங்க இல்லாத போல் புறம் பேசுறது இருக்காது. பட்டு உங்கள் கூட பேசுகிறவங்க ஏதாவது சொன்னால் கூட அந்த விஷயத்தை தவிர்த்துடுங்க. கேலி கிண்டல் செய்கிறதையும் மற்றவங்கள பற்றி பேசுகிறதையும் தவிர்த்தாலே வேலை விஷயத்தில் நீங்கள் ஆரோக்கியமான சூழலை இந்த வருடம் கடக்க முடியும். அதே போல் நிதி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கலவையான வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த ஆண்டு உங்களுடைய லாப வீட்டில் அதிபதியான சனியின் நிலை ரொம்பவுமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா முதல் வீட்டில் சனி இருக்கிறது சுபமாக கருதப்படலை. ஆனால் லாப வீட்டில் அதிபதி முதல் வீட்டில் நுழையிறது சுபமாக இருந்தால் அந்த நிலை சாதகமாக மாறும். இந்த ஆண்டு நிதி விஷயத்துல சராசரியாகவோ சராசரியை விட கொஞ்சம் சிறப்பான பலன்களையுமே பெற முடியும். செல்வத்தின் கிரகம் குரு. அவர் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு பாருங்க ஜூன் மாதம் வரைக்குமே நிதி வாழ்க்கையில உங்களுக்கு அதி அற்புதமான வாய்ப்புகளை தருவாரு. உங்களுக்கு குரு பகவான் நிதி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உதவக்கூடிய அமைப்புல இருக்கிறாரு. பெரும்பாலும் இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னா நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு. குருவின் அருளால நீங்க தொட்டது துலங்கும், நல்லது நடக்கும். நிதி வாழ்க்கையில அதை மேம்பாட்டா வச்சுக்கணும் அப்படின்னா வரவு செலவை நீங்க நிர்ணயம் செஞ்சு திட்டமிட்டு செயல்படுத்தணும். வரவு வரும் பொழுது அதை சேமிக்க தொடங்குங்க. செலவு விஷயத்துல கண்ணும் கருத்துமா செயல்படுங்க. தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் மேல ஆசைப்பட்டு தேவையில்லாம செலவு செய்யாதீங்க. இது பின்னடைவை கொடுத்துரும். நிதி நிலைமை நல்ல ஒரு முன்னேற்றம் தருது அப்படின்னா அந்த சமயத்துல எதிர்கால நலன் கருதி நீங்க சேமிக்க தொடங்குறது உயர்வை கொடுக்கும். இல்லைன்னா பல பின்னடைவுமே வரும். நேரம் நல்லா இருந்தாலுமே அதை சரியா நம்ம பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு செலவு செஞ்சுட்டு தேவையில்லாம விஷயத்துல பணத்தை போட்டுட்டு இழப்பு வந்துச்சுன்னா அதுக்கு நீங்க தான் முழு பொறுப்பு. வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டா பெரும்பாலும் நன்மையை நீங்க பெறக்கூடிய யோகம் இருக்கு. மீனராசி அன்பர்கள் சிவபெருமானோட பரிபூர்ண அருளையுமே இந்த வருடம் பெறுவீங்க. இறைவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். கோபப்படுறதை கட்டாயம் நீங்கள் குறைச்சே ஆகணும். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் எந்த ஒரு வம்பு வழக்குகளையோ சேராதீங்க. சண்டை சச்சரவுகள் செய்யாதீங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் குடும்பத்திலையும் சரி நண்பர்களிடத்துலையும் சரி நல்ல ஒரு உறவு மேலோங்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயுமே அனுசரித்து போ நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாமல் எந்த ஒரு வாக்குவாதத்தையும் செய்யாதீங்க. இந்த கடைபிடித்தாலே பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெறலாம். பண விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா பின்னடைவு வந்துடும். அனைத்து கிரக அமைப்புகளுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான வாய்ப்பில் தான் இருக்குது. ஒரு சில கிரக அமைப்பு மட்டும்தான் உங்களுக்கு பின்னடைவை கொடுக்குது. ஆனால் பாதுகாக்கக்கூடிய அமை அம்சத்தில் தான் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறாரு. இறைவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கணும். கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் எல்லாமே நல்லதாக நடக்கும். சிவபெருமானின் அருளால் மீன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் அனைத்து விதத்திலுமே நன்மை பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மீன ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.